அன்புள்ள உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் சார்ல்ஸ். உயர் பாதுகாப்பு வலயத்தில் சிக்கியுள்ள பலாலி வீதி விடுவிப்பு விரைவில் சாத்தியம். உயர் பாதுகாப்பு வலயத்தில் சிக்கியுள்ள பலாலி வீதி விடுவிப்பு விரைவில் சாத்தியம். பூர்வாங்க நடவடிக்கைகள் ஆரம்பம். ஜனாதிபதி பிரதமர் வருகையுடன் மகிழ்ச்சியான செய்தி விரைவில். ஆம், பலாலி வீதியில் உயர் பாதுகாப்பு வலயத்துக்குள் உள்ள 2.5 கிலோமீட்டர் நீளமான வீதி மிக விரைவில் திறந்து விடப்பட உள்ளதாகவும் அதற்கான பூர்வாங்க நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. போர்க்காலத்தில் வலிவடக்கில் பெருமளவு நிலப்பகுதி உயர் பாதுகாப்பு வலயமாக அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் போர் நிறைவடைந்த பின்னர் அதன் பெரும்பகுதி நிலம் மக்களிடம் மீள கையளிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் காங்கேசன்துறை வீதி, பலாலி வீதி ஆகிய இரு வீதிகளின் ஒரு பகுதி முற்றாக உயர் பாதுகாப்பு வலயத்துக்குள் அகப்பட்டிருந்த நிலையில் காங்கேசன்துறை வீதி முற்றாக மக்கள் பயன்பாட்டுக்காக ஏற்கனவே விடுவிக்கப்பட்டுள்ளது. எனினும் பலாலி வீதியில் 2.5 கிலோமீட்டர் நீளமான வீதி, அதாவது வயாவிளான் சந்தியில் இருந்து டீச்சந்தி வரையான பலாலி வீதி தொடர்ந்தும் உயர் பாதுகாப்பு வலயத்துக்குள் சிக்கியுள்ளது. இதனால் கடந்த சில வருடங்களாக அச்சுவேலி மற்றும் தெல்லிப்பளைக்கு செல்வதற்கும் இணைப்பு வீதிகளையே மக்கள் பயன்படுத்தும் அவல நிலை காணப்படுகின்றது. இவ்வாறான நிலையில் மேற்படி வீதியை விடுவிப்பதற்கு பூர்வாங்க நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ள நிலையில் மிக விரைவில் குறித்த வீதி மக்கள் பயன்பாட்டுக்கு விடுவிக்கப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த மாத நடுப்பகுதியில் ஜனாதிபதி மற்றும் பிரதமர் யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செய்யவுள்ள நிலையில் மக்களின் நீண்டகால கோரிக்கையாக உள்ள இந்த வீதி திறப்பு சாத்தியமாகும் என தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதற்கு முன்னேற்பாடாக வீதி அபிவிருத்தி அதிகார சபையுடனான கலந்துரையாடல் முடிவடைந்ததாக அரச தரப்பு அரசியல்வாதிகள் சிலர் கூறியுள்ள நிலையில் ஏனைய செயற்பாடுகள் முழு வீச்சில் இடம்பெற்று வரும் நிலையில் இந்த மாதம் குறித்த வீதி பொதுமக்களின் பாவனைக்காக திறந்து விடப்படக்கூடிய சாத்தியப்பாடுகள் உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நன்றி. யாழ் தினக்குரல். அன்புள்ள உறவுகளுக்கு மீண்டும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இங்கே எமது வலிவடக்கு மக்களின் சார்பாக அவர்களின் எண்ணங்கள் ஏக்கங்களை இங்கே பகிர்ந்து கொள்கின்றேன். அதாவது கடந்த பாராளுமன்ற தேர்தலின் பொருட்டு வயாவிளான் அச்சுவேலி வீதியை மட்டும் திறந்து விட்டது போன்று அல்லாமல் தற்போது திறக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்ற வயாவிளான் சந்தியிலிருந்து டீச்சந்தி வரையான பலாலி வீதியை மட்டும் திறந்து விடுவதோடு நின்றுவிடாது, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களது நல்ல எண்ண வெளிப்பாடான மக்களின் காணிகள் மக்களுக்கே என்ற அவரின் கூற்றுப்படி இராணுவத்தினரின் பிடியிலுள்ள மக்களின் காணிகளையும் விடுவித்து தம்மிடம் ஒப்படைக்க வேண்டுமென மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். நன்றி. வாழ்க வளமுடன்.